வணக்கம் தம்பி. இப்போ வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இராமநாதபுரம் தொகுதியில் வந்து ஆறு பன்னீர்செல்வம் நிற்கிறாங்க. இதில் முன்னாள் முதல்வர் வந்து ஓபிஎஸ் நிற்கிறாரு. அவரோட சின்னம் தெரியுமா? அவர் எங்கே இருக்காருன்னு தெரியுமா?
அவர் நல்லா தெரியும். ஏன்னா வந்து தமிழக முதல்வராக மூணு தடவை இருந்தவர். அதனால் அந்த பன்னீர்செல்வம் மட்டும்தான் என்னோட ஆதரவு. நான் அந்த வட்டம் போகலான்னு நினைக்கிறேன் ராமநாடு தொகுதியில்.
சரி, எத்தனை நம்பரில் இருக்குங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் பலாப்பழத்தில் நிற்கிறாரு.
சரி.
அது நல்லா அறிஞ்சது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ராம்நாடு மக்களுக்கு பூரா தெரிஞ்சிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயாவுக்கு இந்த வட்டம் பலாப்பழத்தில் வாக்களிக்கணும்னு
வாக்களிக்கிறீங்க. உங்களுடைய கருத்து எதுவும் சொல்லணுமா?
கருத்து வேற ஒன்றும் இல்லை. ஐயா வந்து மூன்று முறை முதலமைச்சர் இருந்தார். உண்மையின் அடையாளம், விசுவாசத்தின் அடையாளம். அந்த அடிப்படையில் ஐயாவுக்கு போடலாம்னு சொல்லி ஒரு மைண்டு. வேற ஒன்றும்.
சரி, ரொம்ப நன்றி.
பலாப்பழம்.
பலாப்பழம்.
ம்.
எங்கே எத்தனை நம்பர் தெரியுமா?
இருபத்தி ரெண்டு நம்பரு.
ஆ சரி.
ம்.
உங்களுடைய கருத்து எதுவும் சொல்கிறீங்களா?
கருத்து வந்து மூணு தடவை வந்து முதலமைச்சர் இருந்தவர்.
ஆ சரி.
நல்லது மக்களுக்கு வந்து கூப்பிட்டா குரலுக்கு வர ஓடி வரவர், நல்லது செய்வார். அதனால் அவருக்கு தான் என்னோடய ஓட்டு, என் குடும்ப ஓட்டு அவருக்கு தான்.
அதனால் வந்து சரி. சரி.
இருபத்தி ரெண்டாம் நம்பர்னே பன்னீர்செல்வம். அவருடைய சின்னம் வந்து பலாப்பழம் சின்னம். எங்கள் ஃபேமிலியோடு அவருக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது இந்த டைம்.
முதல் முறையாக நீங்கள் இப்போ தான் போடுறீங்க?
ஆமாம், முதல் முறை எனக்கு இந்த ஓட்டு இருக்குது. அதுக்காக நான் பலாப்பழம் சின்னத்துக்கு.
அவர் சின்னம் வந்து பலாப்பழம்.
பலாப்பழம். உங்களுக்கு தெரியும்.
ஆ.
சரி, ரொம்ப நன்றி.
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். அவர் சின்ன என்ன தெரியுமா?
பலாப்பழம்.
எத்தனை நம்பர் தெரியுமா?
இருபத்தி ரெண்டு.
ரைட்டு. அப்போ உங்கள் ஓட்டு?
எங்கள் ஓட்டு பலாப்பழம் சின்னம்.
பன்னீர்செல்வத்துக்கு. ஓ பன்னீர்செல்வம்.
ஓ பன்னீர்செல்வம் தான். அவர் என்ன சின்னம் தெரியுமா உங்களுக்கு?
பலாப்பழம்.
பலாப்பழம் தான். ஆறு பன்னீர்செல்வம் வரிசையாக இருக்காங்க. அவரோட நம்பர் எத்தனை நம்பர்?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. அப்போ உங்கள் வாக்கு?
பன்னீர்செல்வத்துக்கு.
Right, okay.